இருக்கிறாரா?
வந்திருக்கு.
கூப்பிடு, நான் பாக்குறேன்.
கூட்டிட்டு வாங்க
வேற யார் இருக்கிறீங்க? கணவன் மனைவி பிரச்சனை எந்திரிச்சு முன்னாடி வாங்க.
ஐயா, சீக்கிரம் வாங்க, முன்னாடி வாங்க.
கணவன் மனைவி பிரச்சனை எந்திரிச்சு முன்னாடி வந்து நின்னுக்குங்க.
பாப்பா கூட்டிட்டு வாங்க,
வா, அப்படி வா, உன்னத்தான் எதிர்பார்த்த வா, வா இப்படி வா.
என்
நீ நூறாயா, நீ வாடா இங்க வந்து நில்லு, மண்டி போடு.
முன்னாடி வாங்க.
என்னத்துக்கு சந்தேகம் முடிக்கிறீங்க?
சந்தேகம்லாம் பிடிக்கிறது இல்லைம்மா. 10 நாள் 15 நாள் கூட வந்து வரல. 5-6 வருஷம் ஆகுது சாமி.
என்னத்துக்கு சந்தேகம் முடிக்கிற?
எதுக்கு சாமி நாம சந்தேகம் பிடிக்கிறேன்? என் வீட்டில் வந்து இருக்கல, நான் ஒத்தனா இருக்கிறேன், அனாதையாக இருக்கிறேன்.
ஏற்கனவே வந்தான்னு நினைக்கிறடா.
முதல்ல வந்திருக்கீங்களா கோயிலுக்கு?
இல்லை வேற இங்கே வாடகைக்கு வந்துருக்கிறேன். நான் வாக்கி இப்போ மட்டும் தான் வச்சுருக்கிறேன்.
வந்திருக்கிற மண்ணை மிதிச்சிருக்கிற, என்னை பத்தி சொன்னாங்க, அதனால கூப்பிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ வந்திருக்கிறேன். ஆ ஆ
ஆமா இல்லைன்னு சொல்லுங்க, கூட்டாதீங்க.
இவன் உனக்கு பிடிக்கலையா?
இல்ல இல்ல, பிடிச்சிதாங்க, பிடிச்சிருக்கு. ஆனா அந்த குடிச்சிட்டு சண்டை பண்றாங்க, அடிக்கிறாங்க,
அப்புறம் எதுக்கு நீ விட்டுட்டு விட்டுட்டு போற? அதை தான் நான் வாடான்னு அவனை கூப்பிட்டு உட்கார வச்சேன். வார்த்தை வந்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். அது கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, பெத்த தாயா இருந்தாலும் சரி, பெத்த மகளா இருந்தாலும் சரி, குடிச்சிட்டு வந்தா இன்னதான் பேச்சு.
சரி.
அப்பதான் சந்தேகப்படுற மாதிரி பேச்சு.
அப்படியெல்லாம் பேசுறது இல்லைம்மா. நான் யாரும் இல்லாமல் அனாதையாக இருக்கிறேம்மா.
அவ சொல்லணும், அதை நான் சொல்லக்கூடாது. நாங்க குந்திக்கிற அப்புறம் அவ சொல்லணும்.
சரிம்மா.
என்னடா பேசுறானா இல்லையா?
பேசுறாங்க.
இப்ப நீ இல்லைங்கிற என்னத்துக்குடா உனக்கு வாயில போய் குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுக்கிற மாதிரி குடிச்சுட்டு என்ன பேசுறேன்னு உங்களுக்கு தெரியாதா?
மாத்தி மாத்தி பேசாதீங்க,
ஒரு அடி விட்டுன்னு தாங்க மாட்டாமா?
அப்படியெல்லாம் யாரும் பேசுறது இல்லைம்மா.
பேச்சுட்டு இல்லையா? நுணுக்கு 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 ஏன்டா பொண்டாட்டி பேசுறீங்க? உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்தது தப்பா?
பதில் சொல்லுங்கண்ணா,
இல்ல உங்களுக்கு பிள்ளை பார்த்தது தப்பா?
இல்லை சாமி,
நீங்க வேலை செய்றீங்க, குடிக்கிறீங்க, உங்க இஷ்டத்துக்கு ஆடுறீங்க. அந்த பிள்ளைக்கு யார் இருக்கிறா?
அப்படியெல்லாம் ஆடுறது இல்லை சார். நாங்கள் தான் சாமி பார்த்துக்கணும், நாம தான் பார்த்துக்கணும்
எனக்கு
இந்த உன்னை விட இந்த பிள்ளைக்கு யார் இருக்கிறா?
சார். நாம தான் சாமி பார்த்துக்கணும்.
இந்த பிள்ளைக்கு யாருக்கு? இந்த பிள்ளையோட வாழ்க்கை எப்படி போகும்?
இல்லை நில்லு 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 ஊருக்கு நில்லு.
இந்த பிள்ளைக்கு வாழ்க்கை யார் இருக்கிறா?
நாங்கள் தான் சாமி பார்த்துக்கணும்.
இந்த நீ குடிக்கிற உன் இஷ்டத்துக்கு வாழ்ற, அவ அம்மாவோட இருக்குது, நாங்க போயிடுறான். இந்த பச்சை சிசுவோட குழந்தை வாழ்க்கை என்ன வருது?
பதில் சொல்லுங்க.
நான் சாமி, நான் வீட்டில் இருக்க சொல்ல வேண்டாம்லாம் சொல்லல சாமி.
எங்க நீ தான் 10 நாளைக்கு நல்லா இருந்தா 11 நாள் குடிச்சிட்டு அந்த வீட்டுல மொய் மொய்
வாய்
ஆமா,
மொய்ங்கிறியா?
திறந்தாவே சண்டை தான் சாமி வருது.
அப்படியே தான் பண்றாரு. ஆனா 10
சொல்லு.
வாய் திறந்தாவே சண்டை
நாளைக்கு நல்லா தான் இருக்காரு.
10 நாளைக்கு இப்ப போய் சத்தியம் பண்ணிட்டு போயிட்டா
வருது.
ஆ, நல்லா தான் இருக்காரு, எதுவும் பிரச்சனை
10 நாளைக்கு நல்லா இருப்பான். நாளைக்கு 11ஆம் நாள் சத்தம் போடாம அதை உடம்பு உடைச்சிச்சு, கொஞ்ச நாள் குடிச்சேன்.
அப்படியே தான் சொல்றாரு.
அப்புறம் நாக்க சப்புறது, அப்புறம் வீட்டுல ஏதோ ஒன்று சொல்றது, அப்புறம் டெய்லியும் குடிச்சிட்டு வருது. ஏன் குடிச்சிட்டு வருதுன்னா வீட்டுல சண்டை பண்றது.
ஆனா 10 நாளைக்கு
இதுதான் இப்ப நடக்குது. உண்மையா?
அதனால பிரச்சனை இல்லை.
டேய், உனக்கு குடி முக்கியமா பொண்டாட்டி பிள்ளை முக்கியமா? ரெண்டே மட்டும்.
பொண்டாட்டி பிள்ளை தான் முக்கியம். பொண்டாட்டி பிள்ளை தான் முக்கியம்.
மான முக்கியமா மது முக்கியமா?
மானம் தான் முக்கியம்.
உன் பச்சை பிள்ளையை போட்டு தாண்டி சத்தியம் பண்ணி கூட நான் உன்னை நம்புறேன். நீ குடிச்சா உன் பிள்ளைக்கும் உனக்கு ஏதோ ஒன்று ஆயிரும்.
சரி.
ஏன்டா பிறந்திருந்தே குடிக்கிறியா?
இல்லைம்மா, அம்மா இறந்து போனதுக்கப்புறம் தான்.
இல்ல, அவங்க அம்மா இறந்ததுல இருந்து
பிறந்திருந்தே குடிக்கிறியா?
இல்லைம்மா,
உன் அம்மா செத்து போயிட்டாங்கிற உன் அம்மா இங்க தாண்டாக்குறா. எங்கடா செத்து போயிட்டா உன் அம்மா?
அதுதாம்மா இப்போ இங்கே வர்றதுனால தான் குழந்தை கூட கூட பேசுறதுக்கு எனக்கு.
உன் அம்மா செத்து தானே அந்த பிள்ளை, உன் அம்மா செத்து தானே அந்த குழந்தை.
சரிம்மா, அப்படிதாம்மா நான் நினச்சேன்.
நம்மளுக்கு பிறக்க, நான் உனக்கு சொல்றேன் கேளுடா, நம்மளுக்கு பிறக்கிற அத்தனை வாரிசுமே நம்ம முன்னோர்கள் போட்ட பிச்சை.
எங்கள் அம்மா தான் சொல்லியிருக்கிறேன். சொல்லுமா. சரிம்மா.
நம்ம முன்னோர்கள் போட்ட பிச்சை.
ஆ சரி சரிம்மா.
அந்த பிச்சை தான் இது ஒரு பிச்சை. உன் அம்மாவே தான். உன் அம்மா மாதிரி பேசுவான், உன் அம்மா மாதிரி பண்ணுவான், உன் அம்மா மாதிரி எல்லாமே செய்வா.
எங்கள் அம்மா தான் சாமி நானும் சொல்லிட்டு இருக்கிறேன். சரிம்மா.
அப்படியே தான் அங்க எல்லாருமே ஊருக்கு கூட்டிட்டு போட சொல்றாங்க சார்.
பிறந்த சத்தியத்தை போய் படா யா, நீ போய் படு. ஏறுடா இந்த குழந்தைய படுக்க வை.
படுப்பாங்க.
బాబా పండుగ వస్తాం
போய் படுக்க.
ఊరికి పండు ఊరికి ఏమిలా ఊరికి ఊరకు
ஒரு நிமிஷம் படு, ஒரு நிமிஷம் படு.
కూర్చో కూర్చో ఊర కూర్చో.
ఏమిలే, నే ఉండా, డాడీ ఉండా, నే ఉండా.
కూర్చో కూర్చో అంతదా.
పచ్చో నిన్ను ఏమి చేయలే.
కూర్చో, ఏం కూర్చో అట్లా.
నే ఉండా, నే ఉండా. దాన్ని ఏడుదా ఉండా.
இப்ப நீ எந்திரி.
எந்திரிண்ணா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, 2 நிமிஷம் படு.
ఓకే.
అందరూ ఏడుదా ఉండారు.
எல்லாம் இங்க இருக்கு.
ఈడదా ఉండా, నే ఉండా, దా దా దా, నే మమ్మీ ఉండా, మమ్మీ ఉండా.
நான் சொல்றதை கவனம் வச்சுக்கோ.
ఏం?
நான் பெத்த பிள்ளை மேல சத்தியம்.
சொல்லுங்கண்ணா.
சத்தியம்.
எந்த இன்பத்திலையும் துன்பத்திலையும், இன்பத்திலையும் என் பிள்ளை தவிர, என் பிள்ளை மேல ஆணையா, சத்தியமா நான் குடிக்க மாட்டேன்.
எந்த துன்பத்திலையும் என் பிள்ளை தவிர, என் பிள்ளை மேல ஆணையா, சத்தியமா குடிக்க மாட்டேன்.
ஏய் பிள்ளை தாண்டி வா.
పచ్చో పచ్చోరా డాడీ ఏమి పచ్చో నే ఉండా పచ్చో.
தாண்டி வா.
ఒక సెకండ్ సార్.
தாண்டி வா.
పచ్చో.
இப்ப சத்தியம் பண்ணி கொடு.
లేదు లేదు. சரி சரி.
இப்ப சத்தியம் பண்ணி கொடு.
என் புள்ள மேல சத்தியமா குடிக்க.
குடிக்க மாட்டேன். அடிக்கல் படுத்த. இப்ப தூக்கு பிள்ளைய. இப்ப பொண்டாட்டி கால் விழுந்து மன்னிப்பு கேளு.
நான் அந்த அளவுக்கு தப்பு பண்ண நீ சொல்றதுனால சரி.
குடிச்சு வார்த்தை பேசுனது தான் அந்த தப்பு.
நான் யாரும் இல்லாம, அம்மா இல்லாம, யாரும் இல்லாம அனாதையா இருக்கிறேம்மா.
பரவாயில்ல, நான் தப்பு சொல்ல, நீயா தானா பேசல. குடிச்சிட்டு வந்து உனக்கு சேரல, நீ பேசுற. உன்னை உணர்த்தணும் தான் இந்த வேலையை செய்ய சொன்னேன்.
நான் ஒருத்தனை அனாதையா விட்டுட்டு போயிட்டு.
உன்னை உணர்த்தணும். அவ மனசுல ஒரு வழி இருக்குது.
சரிம்மா.
நம்ம புருஷன் சொல்றத கேளுடா. நம்ம புருஷன் நம்மளுக்கு வேணும், நம்ம பிள்ளைங்க நம்மளுக்கு வேணும், நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும் அவ நினைக்கிறா.
வேணும்டா சாமி, அப்பயும் முடியல.
நீ திருந்துட்டு தான் அவ காலில் உன்னை உணவு சொன்னேன்.
சரி சாமி.
நீ உணரணும் முதல்ல.
சரி.
வாழ்க்கையில புருஷன் பொண்டாட்டிங்கிறது யாருக்கு கிடைக்காத பொக்கிஷம்.
சரிம்மா.
அந்த இதை வச்சு கடைசி வரைக்கும் வாழ்றவன் தான் ஆம்பளை.
சரிம்மா.
அவ தான் பொம்பளை.
சரிம்மா.
பாதியில விட்டுட்டு போற பேர் வாழ்க்கை இல்ல.
சரிம்மா.
அது முதல்ல தெரிஞ்சுக்கோ.
அந்த வாய் மட்டும் கொஞ்சம் அடக்கி விட்டு வளரிம்மா.
நீ குடிச்ச குடும்பம் கெட்டுச்சு.
சரிம்மா.
வாயா அங்க.
கேட்டுக்கோ சாமி. தொழிலில் வருமானத்துல எல்லாம் கொஞ்சம் பற்றாக்குறையா இருக்குது.
மாத்தி தரேன். உன் பேர் சொல்லு.
ஜெயபிரகாஷ்.
தள்ளி. பணம் வச்சு 7 கம்பளோ 64 தேவர்களோ சண்டை முண்டர்களோ ನಿಮ್ ದೇವರ ಎಂತ ದೇವರ?
ఎవరికి సిక్కదమ్మా మా కుటుంబంలో.
ನಿಮ್ ದೇವರ ಬೊಮ್ಮಕ್ಕ.
బొమ్మక్కనా?
ವೀರಭದ್ರರು.
అది
பெண் தெய்வம் தான் சொல்றாருமா.
ಬೊಮ್ಮಕ್ಕ ವೀರಭದ್ರರು.
சரிம்மா.
ನೀನ್ ಬಂಡಿ ನೀನ್ ಮನೆ ಮಿಂತ ಕಟ್ಟೋ.